25 வருஷமாக கடலில் வேலை செஞ்சு கப்பலை தூக்கி மீனை தூக்கி கப்பல் இழுத்து முழங்கால் காயம், இடுப்பில் காயம், முழங்கையில் காயம். ஒருத்தர் சொன்னாங்கோ லோங்க எண்ணெய் தேய், மஞ்சள் பத்தல் போடுங்கோ சொன்னா எல்லாம் செஞ்சு பார்த்தனுங்கோ. எனக்கு எதுவும் புண்ணியம் இல்லை. ஒருத்து வேதா டிவியில் பார்த்துட்டு வந்தேன். இந்த அன்னைக்கு காலம்புறம் சாயங்காலம் தேய்ச்சிட்டு வரேன். எனக்கு மொத்தோட பரவாயில்ல, நல்லா இருக்கிறேன். ஒருத்து வேதா எண்ணெயை வாங்கி வாங்கி தேய்ங்கோ, மூட்டு வலி உடம்பு வலி நல்லா கேட்குது. நீங்களும் வாங்கி தேய்ங்கோ. இது என்ன ஓட்டோ இது பண்ணுங்க, நல்லா இரு.
ஆர்த்தோ வேதா ஆயில நம்ம மூட்டுகள்ல தடவும் போது நம்ம மூட்டு இடுக்குகள்ல ஊடுருவி அங்க திரவத்தன்மையை ஏற்படுத்தி ரத்த ஓட்டத்தை சீராக்குது. உங்களுக்கு வலியில் இருந்து நிவாரணம் கிடைக்குது.
பொதுவாக இந்த மூட்டு வலிங்கிறது எதனால் வருதுன்னு பார்ப்போம். உதாரணத்துக்கு இப்போ இந்த இடம் எடுத்துக்குவோம். நம்ம கை எலும்பும் தோள்பட்டை எலும்பும் ரெண்டும் உராயும் போது நமக்கு பெயின் இல்லாமல் இருக்கிறதுக்கு உள்ள ஜவ்வு அப்படிங்கிற திரவத்தன்மை இருக்குது. நாளாக நாளாக வயசாகும்போது அதிகமான உழைப்பு காரணமாக அந்த ஜவ்வுங்கிற இடத்துல அந்த திரவத்தன்மை வந்து குறைஞ்சிருது. அப்போது இந்த எலும்பும் அந்த எலும்பும் உராயும் போது நமக்கு பெயின் ஸ்டார்ட் ஆகுது. இப்போது ஆர்த்தோ வேதா ஆயில் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணோம்னா அந்த திரவத்தன்மையை இது கொடுக்குது, இந்த ஆயில் கொடுக்குது. அதனால் எலும்பு எலும்பு உராயும் போது நமக்கு எந்த பெயினும் இல்லாமல் நிவாரணம் கிடைக்குது. இந்த ஆர்த்தோ வேதா ஆயில் இது உபயோகிக்கிறதுனால எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது.
இந்த பரபரப்பான வாழ்க்கையில் நாம் உடல் உழைப்பை மட்டுமே நம்பி வேலை செய்து கொண்டிருக்கிறோம். யாருக்கும் நம் உடல் உறுப்புகளின் மீது கவனம் வருவது கிடையாது. தலை முதல் பாதம் வரை தினம் தினம் மூட்டு வலியின் அவதியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மூட்டு வலியில் இருந்து நீங்கள் விடுபட வந்துவிட்டது ஆர்த்தோ வேதா ஆயில்.
உங்களால் ஒரு 10 அடி வேகமாக நடக்க முடியலையா, மாடிப்படி ஏறும்போது மூச்சரிக்குதா, அல்லது குழந்தைகளையோ பேர குழந்தைகளையோ தூக்கி கொஞ்சும் போது டயர்ட் ஆயிடுறோம், இதெல்லாம் கவலையே பட வேண்டாம். இனிமேல் எல்லாமே முடியும். ஏன்னா இதுக்கெல்லாம் நிவாரணி தான் நம்ம ஆர்த்தோ வேதா ஆயில். இனிமேல் உங்கள் பாக்யராஜ் நான் சந்தோஷமாக இருக்கேன். அதே மாதிரி ஆர்த்தோ வேதா ஆயிலை வாங்கி யூஸ் பண்ணி நீங்களும் சந்தோஷமாக சிரஞ்சீவியாக இருங்க.